சார், இப்போ ஜோதிட ரீதியா இப்போ நவம்பர் டிசம்பர்ல என்ன நடக்கும்? ஒன்று சென்னை அழியுமா அழியாதா?
ஜோதிட ரீதியா
முக்கடல் பொங்குமா பொங்காதா?
சார் என்ன சார் உங்களுக்குலாம் அவ்வளோ ஆசை சென்னை அழியணும்?
இல்லை, மக்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்கலாம்ல.
இதில் நான் சேலஞ்சு பண்ணுறேன், சென்னை அழியும்னு சொல்லி ஏதாவது ஒரு சித்தர் எழுதியிருந்தா காட்டுங்க சார், நான் பொது வெளியில் மன்னிப்பு கேட்குறேன். மந்திரி வந்து சனி, அர்க்காதிபதி, சேனாதிபதி, சஸ்யாதிபதி, மேகாதிபதி, இத்தனை போஸ்ட்டும் சனி இந்த வருஷம். ஸோ அந்த சனிக்கு இவ்வளோ போஸ்டிங் கொடுக்கறதுனால சனி தண்ட தண்டன் நீதிமான் அப்படிங்கிறதுனால யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ, லிமிட்டை தாண்டி கட்டடம் கட்டினவன், இடத்த தப்பான இடத்துல கட்டடம் கட்டினவன், அத்தனை பேருக்கு தண்டனை. சட்டங்களை கடுமையாக்கணும். அது கடுமையாக்காம இதை கிரகங்கள் மேலே பழி போடுறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. வாட்டர் வந்து வந்து வடிய மாட்டேங்குது, ட்ரைன் ஆக மாட்டேங்குது. ட்ரைன் ஆக மாட்டேங்குதுங்கிற இஷ்யூவை கிரகங்கள் மேலே போட்டால் என்ன சார் நியாயம்? ஸோ ஜோதிடத்தில் சொல்கிற அத்தனையும் பிளைண்டாக எடுத்துக்காதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். இங்கே ஜோதிடம் பாதினா இவனுங்க அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறது மீதி. பாபா வாங்கி அவர் என்ன சொன்னார்? இந்திரா காந்தி செத்து போனதே ப்ரிடிக்ட் பண்ண ஒரு பெரிய மாபெரும் நிபுணர். அந்த நிபுணர் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எரிக்கல்லாம் வந்து பூமியை தாக்கும், பூமி செத்து போயிருன்னு சொன்னார். பூமி செத்து போச்சா? இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மாயன் காலண்டர் முடிஞ்ச உடனே உலகம் அழிஞ்சு போயிருன்னு சொன்னாங்க. மாயன் காலண்டர் முடிஞ்சு போச்சு, உலகம் அழிஞ்சு போச்சா? சொன்னாங்க.
இப்போவும் முக்கடல் பொங்க போகுது, இப்போ நவம்பர் டிசம்பர்ல சென்னை மூழ்க போகுதுன்னு சொல்றாங்களே, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல வர போறீங்க?
ஆமாம், அவங்களுக்கு நான் சொல்றேன், முட்டாப்பிள்ள கொஞ்ச நேரம் கம்னுரு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் ராம்ஜி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தது பிறந்துச்சு. பல்வேறு இடங்கள்ல இந்தியாவில் பல்வேறு இடங்களில் இயற்கை சீற்றம், குறிப்பாக வந்து சமீபத்தில் நடந்த வயநாடு இஷ்யூ. என்ன சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேரழிவு இருக்கு, எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இது ஒவ்வொரு தடவையும் வர்றது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முதன் முறை நிலச்சரிவு வந்தபோது இதுவரை கண்டிராத நிலச்சரிவுன்னு சொன்னாங்க. அறுபத்தொம்போதில் வந்தது, தொண்ணூத்தெட்டில் வந்தது, ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தது, இப்போ சமீபத்தில் உத்தரகாண்டில் கூட வந்தது, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தது, அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்போ ஊட்டியில் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு தடவை வந்தது. அந்த வகையில் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த நமக்கு வந்து இந்த நில அந்த நிலச்சரிவுகளை மேம்படுத்துகிற இந்த அறிவு நமக்கு வந்து கம்மி. அங்கே வந்து நம்ம வந்து லாட்ஜுகள் அமைக்கக்கூடாது, அங்கே வீடுகள் அமைக்கக்கூடாது போன்ற சட்டங்களை கடுமையாக்கணும். அது கடுமையாக்காமல் இதை கிரகங்கள் மேலே பழி போடுறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஏன்னா இயற்கை சீற்றம், இயற்கை பேரழிவு அப்படின்லாம் ஒன்றும் ஏற்படலை. நம்மளுடைய கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்துக்கள் தானே தவிர இயற்கை சீற்றம்லாம் ஒன்றும் கிடையாது.
இது மனித தவறு தான் சொல்றீங்களா? அப்படி
கண்டிப்பாக ஹியூமன் எரர். இது வந்து அப்போ என்ன சொல்கிறது, அன்பிரடிக்டபிள்னு சொல்கிறாங்க வானிலை அறிக்கை அறிக்கையை சொல்கிறவங்கலாம். ஈவன் அன்னைக்கு வந்து அந்த வயநாட்டில் கூட அந்த இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. ஆனால் போன இன்ஃபர்மேஷன் எப்படி போயிருக்கு அப்படின்னா ஐம்பது அல்லது நூறு வரைக்கும் போகும்னு போயிருக்கு. ஆனால் அது வந்து ஐநூறு அறநூறு வரைக்கும் சடன் ஃபால் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்போ ரெயினில் ரெயின் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுற எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ ஒரு டென்சிட்டி அப்படிங்கிறத ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது தான் மிஸ் மிஸ் ஆகுது. அந்த டெ டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் அப்படிங்கும்போது சடன் ரெயின்ஃபால் யாராலுமே இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு ஆஃப் அன் அவர் போகிறதுக்குள்ளே எல்லாமே முழுகிரும். அப்படி இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பிரடிக்டபுள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, குளோபல் வார்மிங்னால ஏற்படக்கூடிய இஷ்யூஸ் தான் வந்து இந்த நிலச்சரிவு, இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. இப்போது இந்த நிலச்சரிவுக்கான நம்மளுடைய சட்ட வரைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாட்ஜஸ் அங்கே அமைக்கவே கூடாது அப்படின்னு நம்ம சட்டம் போடணும். அப்போ வந்து எல்லாருமே எல்லா ஊருக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் கேரளாவில் இருக்கிற வயநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர புக்கிங் டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் யாரும் இல்லாத இடமா இருந்தது. ஸோ அது இவ்வளோ மூணாறு எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கனாலே இப்போ நான் எல்லாரும் போகிற இடமா மாறிடுச்சு. டூரிஸ்ட் ஸ்பாட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் அதிகமாகிறது. பெரிய பெரிய ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் எங்கள் கண்ட்ரீஸ்க்கு யாரும் டூரிஸ்ட் ஸ்பாட்டு வராதிங்கன்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, இது மாதிரியான விபத்துகள் ஏற்படுங்கிறத. உச்சநீதிமன்ற அமர்வு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே ஐஐடியிலேருந்து போன இன்ஜினியர்ஸ் குழு வந்து ஒரு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு லாட்ஜ் கூட அமைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியே பத்து வருஷம் ஆச்சு. ஆனாலும் அதை வந்து கேட்காம நம்ம என்ன பண்ணோம், தேர்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம பண்ணலாம் அப்படி நமக்கு நம்மளே ஒரு அமெண்டம் போட்டு பண்ணிக்கிட்டதனுடைய விளைவு இன்றைக்கி நம்ம சந்திக்கிறோம்.
இல்லை, இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு சீரழிவு வந்து இப்போ இத்தனை ஆண்டுகள் இல்லையே சார். இப்போ ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் உயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது,
ஆமாம், தப்பு அதிகமாக அதிகமாக இப்போ இங்கே இருக்கிற ஜோதிடர்கள்லாம் இங்கே இருக்கிற ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதில் உலகம் அழிஞ்சு போயிடும், இது வந்து செ சென்னை மூழ்கி போயிடும், அதே மாதிரி வந்து இந்த இதெல்லாம் தமிழ்நாடே தத்தளிக்கும் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க சொல்லுங்கள்? இப்படியே போனால் இப்படியே போனால் தமிழ்நாடு முழுகிரும்னு சொல்கிறாங்க. இப்படியே போகிறதுக்கு நான் என்ன லூசான்னு கேட்குறேன். இப்படியே நான் ஏன் இருக்கணும்? இன்றைக்கி நான் வந்து இப்போ இவ்வளோ முழுகணுன்னா எனக்கு என்ன ஆக்டிவிட்டி, நான் அடுத்து என்ன பண்ணுறேன், அடுத்து கவர்மெண்ட் ரீதியாக என்ன பண்ண போகிறேன், துறை ரீதியாக என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்த்து அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணுவேன் இல்லையா? நான் ஏன் இப்படியே போக போகிறேன்? அதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய பாயிண்ட். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியே போனால் முழுகிறோம், இப்படியே ஏன் போக போகுது, பாசிட்டிவாக யோசிப்போம், இனிமேல் வந்து இப்படியே போகக்கூடாது, நம்ம வந்து சட்டங்களை டைட் பண்ணணும். பள்ளிக்கரணையில் இருக்கிற அர்பனைசேஷன்னா நம்ம கொடுத்த லேண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏரியில் இருக்கிற லேண்டு தான். இது யார் நினச்சாலும் மறுக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளம் அப்படிங்கிறது கரையை தாண்டி புரண்டு வந்துதான்னு கேட்டால் இல்லை, கரைக்குள்ளே தான் ட்ராவல் ஆகுது. நமக்கு அந்த மழைநீரை வடியேற்றுறதுக்கான வ- வெளியேற்றுறதுக்கான வழிமுறை தெரியல. இது யார் தப்பு? இது யார் தப்பு? நம்ம நூற்றி இருபத்தொம்போது பாதாள சுரங்கங்கள் இருந்தும் தண்ணி வெளியே போகலன்னா அதெல்லாம் சாலிட் வேஸ்ட்னால அடைச்சிட்டு கிடக்கு. ஏன் அடைச்சிட்டு கிடக்கு? எங்கே தப்பு நடக்குது
இல்லை இருந்தாலும் அதை தாண்டி தானே சார் அதிகமான மழை பெய்யுது. இப்போ தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், இப்போ சென்னையா இருக்கட்டும்,
சார்? சடன் ரெயின்ஃபாலுக்கு காரணம் குளோபல் வார்மிங் சார். அதை விட்டுருங்க சார். சடன் ரெயின்ஃபால் இனிமேல் நிறைய வரும், அது குளோபல் வார்மிங். அது அதுக்கு வந்து உலக நாடுகள் எல்லா இடத்துலையும் இப்படி தான் சடன் ரெயின்ஃபால் வருது. ஆனால் அது சென்னை மட்டும்தான் பர்டிகுலராக, அல்லது வந்து இந்தந்த இடத்த மட்டும்தான் பர்டிகுலராக அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டி தான் நான் சொல்லுவேன். இந்த இடத்து வரைக்கும் சென்னைக்கு வரும், இவ்வளோ மழை வரும், அப்படி முழுகும் அப்படி முழுகும், இந்த கற்பனையெல்லாம் வேண்டாம் தான் நான் சொல்கிறேன்
இப்போ ஆன்மீக ரீதியாக எதுவுமே இல்லை.
சார். ஆன்மீக ரீதியாக ஒன்றுமே இல்லை சார். ஆன்மீக ரீதியாக ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
ஒரு மூன்று மாறுபட்ட கருத்தை சொல்றேன், நீங்களே பதில் சொல்லுங்க. நம்ம எவ்வளோ குழம்பி போயிருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். குரோதி வருடத்தின் வெண்பா என்ன சார் சொல்லுது? ஒவ்வொரு வருடமும் பிறக்கும்போது ஒரு வெண்பா சொல்லுவாங்க. குரோதி வருடத்தின் வெண்பா என்ன? அற்ப மழை பெய்யும், சொற்பமாக சொற்ப மழை பெய்யும், விளைச்சல் அற்பமாக இருக்கும்னு சொன்னாங்க. சொற்ப மழை பெஞ்சுதான்னு கேட்டால் ஹெவி ரெயின்ஃபால். அப்புறம் சொற்ப மழை பெய்யுமேன்னு இடைக்காட்டு சித்திரம் எழுதினாரு, எப்படி எழுதினாருன்னு நீங்கள் கேட்கலாம். அகப்பை சித்திரம் எழுதினாரு, எப்படி எழுதினாருன்னு கேட்கலாம். அவர் அற்ப மழைன்னு சொன்னதோட அர்த்தம் என்னன்னா, அல்பத்துக்கு தண்டத்துக்கு மழை பெய்யும், அந்த மழை வந்து பயன்படாதுங்கிற மீனிங்ல எழுதியிருக்காரு. அதாவது வந்து ஹெவி ரெயின்ஃபாலு ஒன்று கூட யூஸ் ஆகலை, எல்லாமே கடலில் போயிடுச்சு அப்படின்னு பொருள்.
ஆமா.
ஆனால் அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் இதே ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மழை வரத்து இருக்காது, அற்ப மழை பெய்யுங்கிறத அற்ப மழை பெய்யும்னு நம்ம பொருள் எடுத்துக்கிட்டு சொன்னாங்க. இப்போ வந்து சென்னை முழுகிறோம், இந்தியா முழுகிறோம், உலகம் முழுகிறோன்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடாது, புரியுதுங்களா? ஒரு விஷயம் நடக்கிற, அதுக்காக நான் தப்பு சொல்லலை, ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் இறைவன் போட்ட கணக்கு என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதான் காடோட ட்விஸ்ட்டுங்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வருடத்தினுடைய ராஜா வந்து செவ்வா, மந்திரி வந்து சனி, அர்க்காதிபதி, சேனாதிபதி, சஸ்யாதிபதி, மேகாதிபதி, இத்தனை போஸ்டும் சனி இந்த வருஷம். ஸோ அந்த சனிக்கு இவ்வளோ போஸ்டிங் கொடுக்கறதுனால சனி தண்ட தண்டன் நீதிமான் அப்படிங்கிறதுனால யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ, லிமிட்டை தாண்டி கட்டடம் கட்டினவன், இடத்த தப்பான இடத்துல கட்டடம் கட்டினவன், அத்தனை பேருக்கு தண்டனை.
இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து இப்போ எல்லை மீறி கட்டடம் கட்டிட்டாங்க, இதனால இயற்கை சீற்றம் வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ சுனாமி இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
சுனாமி இதெல்லாம் இப்போ வரலையே, ரெண்டாயிரத்தி நாலில் வந்ததோட சரி, அவ்வளோதான் சார். திரும்ப இன்னைக்கு வந்து சுனாமி.
இப்போவும் முக்கடல் பொங்க போகுது, இப்போ நவம்பர் டிசம்பர்ல சென்னை மூழ்க போகுதுன்னு சொல்கிறாங்களே, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல வர போறீங்க
ஆமாம், அவங்களுக்கு நான் சொல்கிறேன், முட்டாப்பில் கொஞ்ச நேரம் கம்னுரு. ஏன் அப்படின்னா, நாங்கள்லாம் சென்னையில் நிம்மதியாக தூங்க வேண்டாமா?
சார்? என்னைய சொல்றீங்களா, சொன்ன ஜோதிடர் சொல்றீங்களா?
இல்லை ஜோதிடர் ஜோதிடர் மட்டும் தான் சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யூடியூபர்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செஞ்சு எங்களை நிம்மதியாக தூங்க விடுங்க. நான் எந்த ஜோதிடரையும் சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன். இந்த சுனாமி வருங்கிறத எங்கிட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் கேட்டாங்க. சுனாமி வரும்னு சுனாமி உங்கள்கிட்ட சொன்னிச்சா அப்படின்னா இல்லை. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. போன வருஷம் தூத்துக்குடியில் மழை வந்துச்சா? தூத்துக்குடி முழுகுச்சா? யாராவது திரும்பவும் தூத்துக்குடிட்டு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணி திரும்ப வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரீ ஆர்டர் பண்ணி திரும்ப தூத்துக்குடிக்கு போய் உங்களுக்கு இன்னொரு தடவை மழை வரப்போகுது, இந்த தடவை ஹெவியாக இருக்கும் அப்படின்னு யாராவது சொன்னோமா? இல்லை. கடலூரில் தான் தானே புயல், கஜா கஜா புயல்லாம் கடலூரில் வந்தது. கடலூர்காரங்கள்ட்ட திரும்பவும் போய் கடலூர்காரங்களே கடலூர்காரங்களே உங்களுக்கு இன்னொரு தடவை மழை பெய்ய போகுதுன்னு நம்ம சொன்னோமா? இல்லை. அப்போ நம்ம போன வருஷம், இந்த வருஷம் சார் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் ஆந்திரா கரையை க கரையை கடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் சென்னையெல்லாம் பா பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போ யாராவது போயிட்டு ஆந்திராக்காரங்கள்ட்ட ஆந்திராக்காரங்களே ஆந்திராக்காரங்களே உங்களுக்கு மழை வரப்போகுதுன்னு சொன்னோமா? இல்லை. சென்னையில் இருக்கிறவனை மட்டும் செலெக்ஷன் பண்ணி சென்னை முழுக்க போகிறது, சென்னை இடிந்து விழுந்துரும், உக்காந்துட்டே இருந்தாலே ஃபேனு கண்டு தலைமையில விழுந்துரும், தூங்கிட்டு இருந்தால் வந்து பூனை வந்து கடிச்சிரும், எப்பா எங்களை நாங்கள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதா
இல்லை சார், கடந்த காலத்தில் நடந்ததானே சொல்றாங்க. இப்போ போன வருஷம் நடக்கலையா?
சார்?
சென்னை மூழ்கலையா?
சென்னைக்கு மட்டும்தான் நம்ம முழுகணுமா சார்? சென்னை முழுகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? சென்னை இருக்கிறது இவ்வளோண்டு ஊர் சார்.
இவ்வளோண்டு ஊரில் எத்தனையோ கோடி மக்கள் இங்கே இருக்காங்க சார். ஒன்று, இவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரோட வீட்டு வாசலில் இருக்கிற ட்ரைனேஜ் வந்து தெருவில் இருக்கிற ட்ரைனேஜோட கனெக்ட் பண்ணாங்கன்னா கிடையாது சார். தெருவில் இருக்கிற ட்ரைனேஜ் நகராட்சி ட்ரைனேஜோட கனெக்ட் ஆயிருக்கான்னா கிடையாது. நகராட்சி ட்ரைனேஜ் மாநகராட்சியோட கனெக்ட் ஆயிருக்கான்னா அதுவும் கிடையாது. மாநகராட்சி பாதாள சாக்கடையோட கனெக்ட் ஆயிருக்கான்னா அதுவும் கிடையாது. எல்லாத்துலேயும் பிளாக்கேஜஸ், டெம்பரரி டெம்பரரியாக மேனேஜ் பண்ணி வண்டி ஓட்டிக்கிறாங்க. அவங்கவுங்க வீடு நல்லா இருந்தால் போதும்னு நினச்சி பண்ணிக்கிறாங்க. ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்படும் போது உடைப்பு ஏற்பட்டு அந்த தெருவே முழுகிறது. இது இதுக்கும் ஜோதிடத்துக்கு என்ன சார் சம்மந்தம்?
சார் நீங்க சொல்ற சென்னை ஓகே, இல்ல இல்ல சென்னை துணூண்டி இடம் சொல்றீங்க சார்.
சென்னை இவ்வளோண்டு ஏரியால இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறதுனால தண்ணீர் பிளாக்கேஜ் வருதே தவிர சென்னைக்கு வெள்ளம்னு எதுவும் வரல சார்.
இல்ல இல்ல
தாம் இங்கே வந்து கொசஸ்தலையாறு ஓடுகிறது, செம்பரம்பாக்கம் ஏரி ஓடுகிறது, அடையாறு ஓடுகிறது. இதனால என்னைக்காவது பிரச்சனை வந்திருக்கா? அடையாறு பொங்கி உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுச்சா? கிடையாது.
நீங்க சென்னை சொல்றீங்க, சின்ன இடம், இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. தென் மாவட்டத்திலேயே அந்த பிரச்சனை வந்துச்சு.
தென் மாவட்டம் சார், நான் நான் சொல்றது ஒன்று தான், எல்லா ஊர்லேயும் பிரச்சனை வரும் sir. Global warming sir, heavy rainfall எல்லா ஊர்லேயும் வரும். இப்போ தூத்துக்குடியில் வந்த ப்ராப்ளமும் சடன் ரெயின்ஃபால் தான். சடன் ரெயின்ஃபாலில் தான் அங்கே பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி சடன் ரெயின்ஃபால் சென்னைக்கு வந்துச்சு. சடன் ரெயின்ஃபால் தூத்துக்குடி கொஞ்சம் தாங்குச்சு, ஏன்னா அங்கே கொஞ்சம் ஏரியா அதிகம். நம்மள மாதிரி சாலிட் வேஸ்ட் இவ்வளோ கேவலமாக போட்டவங்க யாரும் அங்கே கிடையாது. இங்கே சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே சாலிட் வேஸ்ட்டை தானே நம்ம அப்படியே மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிக்காமே நம்ம போடுறோம். அதனால ஒரு விளைவு என்ன? இப்போ வந்து the water வந்து த வந்து வடிய மாட்டேங்குது, ட்ரைன் ஆக மாட்டேங்குது. ட்ரைன் ஆக மாட்டேங்குதுங்கிற இஷ்யூவை கிரகங்கள் மேலே போட்டால் என்ன சார் நியாயம்? கிரகங்கள் உங்களை வெள்ளம் பண்ணுச்சா சுனாமி சொல்றீங்களா நியாயம், நிலநடுக்கம் சொல்றீங்களா நியாயம், கிரகங்களின் கோர விளையாட்டுன்னு சொல்லலாம். நீங்க டிச்சு உங்களுடைய சாக்கடை அடைச்சிக்குது போலங்கிறதுக்கு கிரகங்கள் என்ன சார் தப்பு செய்யும்? இது நம்மளுடைய ஹியூமன் மிஸ்டேக். இதுல ஜோதிடம் எங்கிருந்து வந்துச்சு? இதுல ஜோதிடர்கள் நம்புறதுக்கு நீங்க இன்ஜினியர்ஸ் நம்பலாம். இதுல என்ன ஜோதிடர் என்ன சொன்னாலும் சாலிட் வேஸ்ட்டு உங்களுடைய பைப் லைனை அடைக்கிற வரைக்கும் you can not escape from this problem.
இப்போ ஒட்டுமொத்த ஜோதிடர் சொன்னதெல்லாம் பொய்யுங்கிறீங்க
சார். நான் அப்படி சொல்ல சார், நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான். பாபா சால் கேப்னு ஒருத்தர் இருந்தார், பாபா வாங்கி. அவர் என்ன சொன்னார்? இந்திரா காந்தி செத்து போனதே ப்ரிடிக்ட் பண்ண ஒரு பெரிய மாபெரும் நிபுணர். அந்த நிபுணர் என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எரிக்கல்லாம் வந்து பூமியை தாக்கும், பூமி செத்து போயிருன்னு சொன்னார். பூமி செத்து போச்சா? இல்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மாயன் காலண்டர் முடிஞ்ச உடனே உலகம் அழிஞ்சு போயிருன்னு சொன்னாங்க. மாயன் காலண்டர் முடிஞ்சு போச்சு, உலகம் அழிஞ்சு போச்சா? இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேற்று கிரகவாசிகளுடன் பூமியை சேர்ந்தவர்கள் பேசுவார்கள்னு சொன்னாங்க. வேற்று கிரகவாசி ஏலியன்ஸ்னு ஒருத்தன் வரான் போறான்னு நம்புறாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஆதார தரவு இருக்கா? இல்லை. ஸோ ஜோதிடத்துல சொல்ற அத்தனையும் பிளைண்டா எடுத்துக்காதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். இங்க ஜோதிடம் பாதினா இவனுங்க அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்றது மீதி. இயற்கையை ஜனிச்சவங்க யாரும் கிடையாது சார். அவ்வளோ கரெக்டாக நீங்கள் கணிக்கிறவங்க ஏன்ப்பா ஃபர்ஸ்டே சொல்ல இந்த மாதிரி வந்து வயநாட்டில் ப்ராப்ளம் அப்படிங்கிறதெல்லாம் ஏன் சொல்ல? வயநாட்டில் இந்த இடத்துல இவ்வளோ ரெயின்ஃபால் வரும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அப்படிலாம் கிடையாது. அப்படி உலகத்தில் ஒருத்தன் கிடையாது சார். ஏன்னா இயற்கை என்ன பண்ணுதுங்கிறத நான் தான் சொன்னேன்ல, அற்ப மலை சொற்ப மலைங்கிறது என்ன அழகாக மாற்றி விட்டுருச்சு இயற்கை. இயற்கையை நினைச்சா அமெண்டம் போட்டு வார்த்தைக்கு அர்த்தத்தையே மாற்றும். இயற்கையை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் கிடையாது. ஏன்னா இயற்கை மாத்தா, இயற்கை நமக்கு என்ன வேணா சொல்லும். அது சொல்றதா நம்ம கேட்கணும், நம்ம சொல்றதா அது கேட்காது.
சார். இப்போ ஜோதிட ரீதியா இப்போ நவம்பர் டிசம்பர்ல என்ன நடக்கும்?
ஒண்ணு சென்னை அழியுமா அழியாதா?
ஜோதிட ரீதியா
முக்கடல் பொங்குமா பொங்காதா?
சார் என்ன சார் உங்களுக்குலாம் அவ்வளோ ஆசை சென்னை அழியணும்?
இல்ல மக்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்கலாம்ல ஜோதிட ரீதியா.
மக்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என் அன்பிற்குரிய மக்களே, ஜோதிடத்தை பின்பற்றுபவராக இருங்க, பின்பற்றாதவனாக இருங்க, யாராக வேணா இருங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். சென்னையில் ரெயின்ஃபால் இன்றைக்கி நேற்று வரல, எல்லா நாளும் தான் வருது. ஏன்னா இது வந்து நல்லா புரிஞ்சுங்க, இது ஒரு பீச் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இங்கே மழை பெஞ்சதுன்னா தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இடம் இல்லை, சின்ன ஊர். மூணாவது, இங்கே நிறையா சாலிட் வேஸ்ட்டு அது இதுன்னு அடைச்சிட்டு இருக்கு, அதனால் போகிறது கஷ்டம், மழை நீர் வடிகிறது, அவ்வளோதானே தவிர சென்னை மேலே எந்த கிரகங்களுக்கும் எந்த கோபமும் கிடையாது. சென்னை முழுக போகிறது கிடையாது, அழிஞ்சு போக போகிறது கிடையாது. அதனால் இது மாதிரிலாம் எவனா சொன்னான்னா போடான்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
இல்ல சித்தர்கள் அப்பயே எழுதி வச்சிருக்காங்க.
சித்தர்கள் சென்னை அழியுன்னு சொன்னாங்களா சார்? ஒரு சித்தர் என்ன சொன்னார்னு காட்டுங்க சார் பார்ப்போம். இதில் நான் சேலஞ்சு பண்ணுறேன், சென்னை அழியும்னு சொல்லி ஏதாவது ஒரு சித்தர் எழுதியிருந்தா காட்டுங்க சார். நான் பொது வெளியில் மன்னிப்பு கேட்குறேன். சென்னை அழியும் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா காட்டுங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி தான் சொற்ப மழை பெய்யும், அற்ப மழை பெய்யும், அதெல்லாம் சென்னை பர்டிகுலராக அழியும் அப்படின்னு சொல்லி எந்த சித்தர் சொன்னார்? எந்த சித்தருக்கும் சென்னை மேலே எந்த கோபமும் கிடையாது.
இப்ப எல்லாம் பொய், எல்லாம் பொய்யுங்கிறிய.
இவங்க மார்க்கெட்டிங்காக மார்க்கெட்டிங்காக பண்ற பொய் பொய். சென்னை அழியாது. அப்படி அழிஞ்சதுன்னா இங்க இருக்கிற கவர்மெண்ட்டோ சிஎம்ஓ இங்க இருக்கிற இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற நம்மளுடைய வானிலை அறிக்கை சேர்ந்த துறை இயக்குநர்களோ யாருமே வேலை செய்யலைன்னு சொல்ல போறீங்களா? அல்லது யாருமே வேலையே செய்ய மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது இன்னும் ஆறு வருஷத்துக்கு அழிகிற வரைக்கும் உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? அவங்க ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவாங்கல்ல, அவங்க பண்ணுவாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்பணும், நம்புவோமாக.
இப்ப அழிவுங்கிறது கிடையாது நவம்பர் டிசம்பர்ல.
அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு இப்போ நான் சொல்கிறத அப்படியே போடுறீங்களா? கரெக்டாக அப்படியே போடுங்க. சுனாமி வருமா? ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. வெள்ளம் வருமா? ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. உலகம் அழியுமா? ஒரு மண்ணாங்கட்டியும் அழியாது.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.